ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாசியுடன் ஐம்பத்தி மூன்றாவது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஏழு புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் உங்கள் புன்னகை உலகிற்கு பல மாற்றங்களை கொண்டு வரட்டும். ஆனால் உலகம் உங்கள் புன்னகையை மாற்ற இடமளிக்காதீர்கள். குரு நம்பிக்கையுடன் மன தைரியத்துடன் பயணியுங்கள். மகிழ்ச்சியை உணருங்கள். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. வழிபாடு என்பது ஒழுங்காக அமையும் போது மனித குலத்திற்கு நன்மை உண்டாகும். அது வழி தவறி போகும்போது அழிவுதான் உண்டாகும். மிருகங்களிடம் ஒரு குணம் மட்டுமே உண்டு. ஆனால் மனிதனிடம் உள்ள ஐம்புலன்களும் ஐந்து மிருகங்களுக்குச் சமம். இவற்றை கட்டுப்படுத்தி முன்னேறுவதற்காகவே வழிபாடு, கலச விளக்கு, யாக பூசைகளெல்லாம் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று ஈரோடு மாவட்டம் பழனிபுரம் பவானி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஆடி Pournami விழாவினை சேலம் மாவட்டம் சேலம் ஆதி Parasakthi சித்தர் சக்தி பீடத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi Parasakthi. குருவுடைய சரணம், திருவுடைய சரணம், குருவே சரணம், தாயே சரணம். என்னோட பேர் சைலேஷ். என்னோட ஊர் வந்து கேரளா மாநிலம் கோழிக்கோடு. குரு அம்மா எல்லாருக்குமே நல்லது பண்ணியிருக்காங்க. எனக்கும் அதே மாதிரி நல்லது பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வந்து சக்தி யுகம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சக்தி யுகத்தில் நான் வந்து சக்தி யுகம் மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்து எனக்கு அம்மா பார்க்கணும் பார்க்கணும் ஆசை வந்துச்சு. நான் படுத்து தூங்கும்போது அம்மா வந்து கனவுல வந்தாங்க. அம்மா சொன்னாங்க என்கிட்ட, கவலைப்படாத மகனே, வேப்பிலையை கஞ்சியில் போட்டு சாப்பிடுன்னு சொன்னாங்க என்கிட்ட. முதல்ல முதல்ல கோவிலுக்கு வரத்துக்கு முன்னாடி உள்ள அனுபவம் அது. அதுக்கப்புறம் தான் நான் கோவிலுக்கே வந்தேன். நான் கோவிலுக்கு வந்த அப்புறம் அம்மா வந்து பாத பூஜை பண்ண அப்புறம் அம்மா என்கிட்ட எல்லாமே சொன்னாங்க. அது ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து முதல்ல அருள்வாக்கு கேட்க போன போது அம்மா வந்து என்னை பார்த்து கண்ணை திறந்து பார்த்துச்சு. அந்த கண்ணில் வந்து உலகமே தெரிஞ்சிச்சு எனக்கு. அம்மாவோட கண்ணில் வந்து ஒரு கண்ணில் வந்து உலகம் சுற்றிட்டு இருந்தது. அதை நான் பார்த்தேன், டைரெக்டாக பார்த்தேன். அப்புறம் அதை நான் நம்பலை. நம்பாத போது நான் வந்து அம்மாவோட பாத பூஜை கேட்க போனேன். நான் பாத பூஜை கேட்க போன போது அம்மா வந்து ஒரு கலண்டர் எனக்கு கொடுத்துச்சு. கையில் ஒரு கலண்டர் கொடுத்துச்சு, எல்லாருக்குமே கொடுத்துச்சு, எனக்கு ஒரு கலண்டர் கொடுத்துச்சு. அந்த கலண்டரை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை. ஊருக்கு போனப்புறம் அந்த கலண்டரை மாட்டுறதுக்காக ஓப்பன் பண்ணேன். அந்த கலண்டரில் வந்து அம்மா வந்து ஒரு உலகமே சுற்றிட்டு இருந்த மாதிரி இந்த குளோபில் வந்து அம்மா ஏறி நிற்கிற நின்று ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு குளோபை பார்த்தபோது எனக்கு ரொம்ப அதிசயமாச்சு. அம்மா வந்து எனக்கு நம்பாத போது அம்மா வந்து எனக்கு வந்து அந்த அனுபவத்தை கொடுத்ததே சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். அப்புறம் அடிக்கடி அம்மா வந்து நிறைய அனுபவம் கொடுத்துருக்கு எனக்கு. எனக்கு வந்து எல்லாருக்குமே அம்மா துணையாக இருந்தாங்க. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. இது கலியுகம், சீக்கிரம் காலியாகும் உலகம், தற்கொலை உலகம். இனி மூக்கினருகில் மருந்தை சுண்டினாலே அழிவு ஏற்படும் என்பது குரு உபதேசமாகும். கடந்த ஐந்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆனி Amavasai தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் வன்னியர்பாளையம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை சக்திகள் சிறப்பு பூஜை செய்து நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பாக அன்னதானம் வழங்கினர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.